Live update. Bigg Boss வந்து முத்துக்குமரனை ஒரு பக்கம் கடுமையாக வந்து எச்சரிச்சிருக்காரு. இன்னொரு பக்கம் முத்துக்குமரன் வந்து எனக்கு என்னடா எனக்கு என்ன வந்துச்சு அப்படிங்கிற அளவுக்கு இந்த படத்தை பாருங்கள். அவர் பாட்டில் வந்து அசன் தூங்குறாரு. இன்றைக்கி வந்து சனிக்கிழமை, அதனால் அவர் தூங்குனாருன்னா என்ன, அசன் தூங்குனாருன்னா என்ன அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு ஒன்றும் இல்லை. அது குறித்து அந்த காணொலியில் பார்க்க போகிறோம். நம்ம சேனல் அதுக்கு மேலே லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி கொடுங்க மக்களே. அதாவது பிக்பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா முத்துக்குமரனா கடுமையாக வந்து எச்சரிச்சிருக்காரு. அது காரணம் என்னென்னா இந்த படத்தை பாருங்கள். அதாவது இந்த Sachana அப்படிங்கிற பேய் குழந்தை என்ன பண்ணுது அப்படின்னா முத்துக்குமரன் கையில் வந்து இப்படி எழுதி காமிக்குது, ஏதோ ஒரு ரகசியத்தை வந்து சொல்லிட்டு இதை வந்து வெளியே சொல்லாத அப்படின்னு சொல்லி முத்துக்குமரன்ட்ட வந்து சொல்லுது இப்படி இப்படின்ட்டு. அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரூல் பிரேக். அதை வந்து பிக்பாஸ் வந்து இது பண்ணிடுறாரு. நீங்கள் இந்த படத்தை பார்த்தீங்கன்னா தெரியும், அவர் தான் அவ்வளோ தூரம் ஜூம் பண்ணி கையில் என்னத்தை எழுதுறாங்க அப்படிங்கிற வரையுமே அவர் வந்து காட்டுறாரு. அவருக்கு வந்து எழுதி காமிச்சோன்னா எனக்கு புரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. Sachana எழுதி காமிக்குது கையில், முத்துக்குமரன் வந்து புரிஞ்சிருச்சுங்கவும். அடுத்து ரணவு பக்கத்தில் இருக்கான்ல, எனக்கு சொல்லு எனக்கு சொல்லுங்கவும் அவனுக்குமே எழுதி காமிச்சிட்டு Sachana சொல்லுது இது வந்து ரகசியம், இதை வந்து வெளியே சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி Sachana சொல்லுது. சரி சரி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல மிகப்பெரிய ஒரு ரூலை வந்து பிரேக் பண்ணுறாங்க. எப்பயுமே ரூல்ஸு தான் நான் ஃபாலோ பண்ணுவேன் அப்படின்னு சொல்லுவார் நான் முத்துக்குமரன். ஆனால் அவரே ரூல்ஸை வந்து பிரேக் பண்ணி சாச்சனாவுக்காக என்ன பண்ணுறாரு, எல்லா ரூல்ஸையும் வந்து உடங்கடா, நான் வந்து ரூல்ஸ் தான் பேசுவேன், அது வந்து மற்றவங்களுக்கு தான், சாச்சனாவும் கிடையாது. ஏன்னா Sachana வந்து என் செல்ல தங்கச்சி அப்படிங்கிறனால அவ்வளோ பெரிய ரூல்ஸ் பேசும் வந்து நடந்துகிட்ருக்கு. அவர் பாட்டில் வந்து படுத்துக்கிட்டு ஆமாம் ஆமாம் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் அதான் நீ சொல்கிறது கரெக்ட் தான் அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காரு. அதுக்கு பிக்பாஸ் வந்து ஒரு கடுமையான எச்சரிக்கை வந்து கொடுத்துருக்காரு முத்துக்குமரனை. இப்படி வந்து ரூல் பிரேக் வந்து பண்ணாதீங்க, யாரும் இப்படி கையில் வந்து எழுதி காமிக்காதீங்க அப்படிங்கிற அளவு பிக் பாஸுமே வந்து சொல்லியிருக்காரு. சொன்னால் என்ன, அது அவர் பெரிய ஆள், அது மாதிரி சாச்சனாவும் பெரிய ஆளுங்க, அப்படி தான் இருக்குன்னு வச்சுங்களேன். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா எல்லோரும் லைவில் உட்காந்து பேசியிருக்காங்க. ஆனால் முத்துக்குமரன், விஷால், அப்புறம் இந்த படத்தை பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லோரும் படுத்து வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து தூங்குறாங்க. அது முத்துக்கு வந்து எனக்கு என்ன அப்படிங்கிற அளவுக்கு அவர் படுத்திருக்க ஸ்டைல் பார்க்கும்போது நல்லா குப்பரை கடிச்சு பார்த்தீங்கன்னா எனக்கு என்னன்னு படுத்திருக்காரு. சூப்பர் பிளேயர்னால் அதை நம்ம முத்துக்குமரன் அவர்கள் தான் நம்ம பாராட்டுறோம். முத்துக்குமரனை வந்து வரவேற்கிறோம். ஏன்னா வந்து இந்த மாதிரி ஒரு பெஸ்ட்டு பிளேயர் நம்ம வந்து பார்த்ததே இல்லை. அதனால வந்து ரூல்ஸை வந்து மதிக்கக்கூடிய ஒரு பிளேயரை நம்ம பார்த்ததில்லை. அதனால வந்து உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.